Difference between living in Paris, France, Europe and Malaysia.
Okay.
And
French people நல்லா சார்மிங், ஃப்ரெண்ட்லின்னு சொல்லலாமான்னு தெரியல. Because actually நேற்று ஒரு ரெஸ்டாரண்ட் போனோம்.
எப்படி இருக்காங்க? ம்.
ஸோ அங்கே கொஞ்சம் இப்படி இப்படி அப்படி இப்படி பார்த்தாங்க. மலேசியா இங்கே இருக்குன்னா பாரிஸ் இங்கே இருக்கு.
<laughs>
நடக்குது மலேசியாவில், ஆனால் அது யாருக்கும் தெரியாது. ஆனால் இங்கே வந்து வெளிப்படையாக நடக்குது. பாரிஸ் ரொம்ப க்ளீன், சில இடம் க்ளீன், ஆல் செட்டு.
க்ளீன். நிறைய ஸ்கேம்ஸ் நடந்துகிட்டு இருக்கு. இந்த ரோஸ் கொடுத்துட்டு காசு வாங்குறது இல்லை, இல்லைன்னா நீங்க தமிழ்லயே அவங்க கிட்ட பேசுங்க, அவன் ஓடிடுவான்.
மாதிரி மாதிரி யா.
டேய் என்னடா பண்ற அந்த மாதிரி
ஆனால் நேற்று லாச்சப்பல் போனோம்.
பண்ணலாம்.
அங்கே இந்தியன் ஷாப்ஸ் எக்ஸாக்ட்லி லைக் மலேசியாவில் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருந்துச்சு.
மோஸ்ட்லி எல்லாருமே Sri Lankan Tamil தான், ஈழம் தமிழ்.
Okay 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 yeah so ஆமாம்.
ஸ்ட்ரீட்லேயே பீப்புள் இருக்கக்கூடாது. அதுக்கு தானே நடக்கிற பாதைகள் வச்சிருக்காங்க. Malaysia-ல இல்லை அப்படி. Malaysia-ல நீங்க மட்டும் தான், நீங்க என்ன ரூல்ஸ் வைக்கிறீங்களோ அதுதான் உங்களுக்கு. ஸோ ஹாய் காய்ஸ், நான் உங்க ஜெர்மன் தம்பி அண்ட் நம்ம அரவிந்த்
And I'm AVR.
AVR, சுருக்கமாக ஏவிஆர்னு கூப்பிடுவாங்க.
ஆனால் முழு பேர் அரவிந்த் ராஜ்.
சிவாஜி, நேருஜி, நேதாஜின்னு இருக்கு பாத்தீங்களா? அதுல இருக்க ஒரு ஜிய உருவி பேனர்ல சொருகிட்டேன். அன்று முதல் இன்று வரை பேனர்ஜின்னு நேம் ஆயி போச்சு.
அரவிந்த் ராஜ். ஸோ காய்ஸ், நாம் இங்கே பாரிஸ் பிரான்ஸில் இருக்கோம். நம்மால் இங்கே படிக்கிறதுக்கு வந்திருக்கேன், ஸ்டடி பண்ணுறதுக்கு. நான் இவரை ஒரு நாள் பார்க்கறதுக்கு வந்திருக்கேன். ஸோ ப்ரோ சொல்லுங்கள், லிவிங் எக்ஸ்பீரியன்ஸ், அதை பற்றி தான் இந்த video. Difference between living in Paris, France, Europe and Malaysia, அந்த கல்ச்சர் டிஃப்ரென்சஸ், சாப்பாடுகள், ஃபுட், பீப்புள் பிஹேவியர், இங்கே பீப்புள், பொண்ணுங்க பற்றி இங்கே
okay ஓகே ஓகே. அதுக்கு ஏன் பொண்ணுங்கன்னு சொல்லி என்ன மாதிரி சிரிக்கிறீங்க? இது ரொம்ப தப்பா போட்டுறேன்.
அதுதான்.
தம்பியாடா நீ கொலகார பாவிடா.
சொல்லுங்க ப்ரோ, எப்படி உங்க starting எப்படி இருந்துச்சு?
Okay, so actually French people okay, நல்லா சார்மிங், ஃப்ரெண்ட்லின்னு சொல்லலாமான்னு தெரியல.
ம்.
Because நான் பார்த்ததுல இப்படியும் இருக்காங்க, இப்படியும் இருக்காங்க. ஸோ ஆக்சுவலி நேற்று ஒரு ரெஸ்டாரண்ட் போனோம்.
எப்படி எப்படி இருக்காங்க? ம்.
ஸோ அங்கே கொஞ்சம் இப்படி இப்படி அப்படி இப்படி பார்த்தாங்க. ஏன்னா you know foreigners.
ம்.
So போகும்போது சேர் இடிச்சுட்டு போகிறது அந்த மாதிரிலாம் நம்ம பார்த்தோம்.
ஆ.
ஸோ ஆனால் சில இடத்துல வந்துட்டு நல்லா வெல்கமிங்காக பேசினாங்க, ஃப்ரெண்ட்லியாக பேசினாங்க.
ம்.
ஆனால் இது Paris is a tourist place. So அது it's usual. Plus culture wise பார்த்தோன்னா, யா, மலேசியா இங்கே இருக்குன்னா பாரிஸ் இங்கே இருக்கு.
என்ன ப்ரோ இப்படி சொல்லிட்டீங்க?
ஏன்னா இல்லை அப்படின்னா என்ன சொல்கிறேன்னா அந்த கல்ச்சர் வைஸ் சொல்கிறேன்.
மலேசியன் பீப்புள் பார்த்தாங்கன்னா என்ன? ம்.
ஏன்னா Malaysia-ல வந்து யா டிஃப்ரென்ஸ்.
அந்த டிஃப்ரென்ஸ், அந்த கேப். ம்.
ஸோ ஏன்னா இப்போ Malaysia-ல வந்து கல்ச்சர் பார்த்தீங்கன்னா it's a culturistic country.
கொஞ்சம் ட்ரெடிஷ்னலாக. ஆமாம் ஆமாம் Traditional Conservative country.
ஒரு ஓகே, மூணு ரேஸ் இருக்கு. One of the three races, biggest race இருக்கு, Indian, Chinese and Malays.
ம் ம்
And சின்ன சின்ன ரேசஸ், மைனஸ் ரேசஸும் இருக்காங்க, எத்னிசிட்டிஸ்.
ம்
ஸோ அப்படி கம்பேர் பண்ணும்போது ஒரு ஒரு இதுலேயுமே ஒரு ஒரு வாழ்க்கை முறைகள் இருக்கும். இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் இருக்கணும், பப்ளிக்ல இப்படி பண்ணக்கூடாது, அப்படி இப்படி. ஸோ
என்ன பண்ணக்கூடாது?
புரியலண்ணா.
இப்போ நாங்களே இந்தியன்ஸாக இருந்தாலுமே நாங்கள் சம்டைம்ஸ் we follow the, எப்படி சொல்கிறது, எங்களோட வாழ்க்கை கோட்பாடுகளும் மலேசியாவோடையும் சேமாக இருக்கும்.
ம்
சில நேரத்தில் சைனீஸோடையும் எங்களோட சேமாக இருக்கும்.
ம் யா,
ஸோ இங்கே வந்து பார்த்தா கல்ச்சர் ஷாக்.
Culture shock.
Culture ஷாக்னு சொல்ல முடியாது, நடக்குது மலேசியாவில், ஆனால் அது யாருக்கும் தெரியாது. ஆனால் இங்கே வந்து வெளிப்படையாக நடக்குது, எல்லாருக்கும் தெரியுது.
Yeah.
பார்த்தாலே தெரிகிறது மன்னா.
தெரிகிறதா?
So it's usual, it's western countries. So yeah, culture differences கேட்டனால நான் இந்த என்னோட பதிவு பண்ணுறேன்.
இதை பதிவு பண்றீங்க.
மற்றபடி எனக்கு அவ்வளோ கல்ச்சர் ஷாக்லாம் இல்லை.
உங்க என்ன பிரெஞ்சு பொண்ணுங்க பிடிக்குமா இல்லை மலேசிய பொண்ணுங்களா?
Actor or actress? Actress.
நான் நமக்கு நம்ம ஊர் Malaysians.
Malaysia ஷூரா?
Yeah, it's அப்பப்போ சேஞ்ச் ஆகும்.
அப்பப்போ சேஞ்ச் ஆகுமா?
அதனால முடிவு பண்ணல. இப்போதானே வந்து 2 நாள். ஸோ
இப்பதான் 2 நாள் வந்திருக்கு. இன்னும் எவ்வளோ நாள்? 10 நாள் இன்னும் இருப்பீங்க, ரைட்?
இன்னும் ஒரு 2 வீக்ஸ் இங்கே இருப்போம்.
10, 2 weeks. Yeah.
Yeah,
So food எப்படி?
food wise okay, not bad.
நேற்று
ஆனால் என்ன கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்கு.
எக்ஸ்பென்சிவ் தான் நீங்கள், ப்ரைஸி தான். யூரோப்னா ப்ரைஸியாக இருக்கும், Paris-னா இன்னும் ஜாஸ்தி, because it's a touristic place.
Yeah, tourist place,
1573.
but okay, worth it. ஏன்னா நான் போர்ஷன் பார்த்தேன்.
What?
நேற்று ஒரு லாச்சப்பல் இந்தியன் ஸ்ட்ரீட்ஸ்க்கு போயிருந்தோம். அங்கே ஒரு பிரியாணி ஆர்டர் பண்ணோம். லிட்ரலி எங்களாலே சாப்பிட்டு முடிக்க முடியல.
ம் அவ்வளோ நிறைய போட்டிருக்காங்க காய்ஸ், செம்ம ஒர்த் ஒர்த்.
யா, 10 யூரோஸ்க்கு வர்த்து. ஸோ
கேட்டுக்கிட்டு இருந்தார், என்ன ப்ரோ நம்ம பாரிஸ் டிஷ் ஏதாச்சும் சாப்பிடுவோம் பிரான்ஸ். நான் தான் சொன்னேன் வேணாம் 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 வேணாம்.
இந்த ஆளுக்கு வேற வேலை இல்லை. மலேசியாவுக்கு வந்தாலும் பிரியாணி, பாரிஸ்க்கு வந்தாலும் பிரியாணி. அதுவும் மலேசியாவில் ஒரு கூத்து பண்ணாரு, பிரியாணியா ஃப்ரிட்ஜில் வச்சு 2 நாள் சாப்பிட்டாரு.
ஐயோ, திருப்பி யாரும் கேட்டாங்களா ப்ரோ
அதெல்லாம்
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
என் வாழ்க்கையில ஒரு பிரியாணிக்கே டிஸ்கிரேஸ் ப்ரோ.
என்ன வீடியோ பண்ணிக்கிட்டு இருக்கோம் நீங்க என்னத்தை பத்தி
நீங்க தமிழ், நீங்களா தமிழனா?
அவ்வளோ தந்தாங்க. ஸோ நெக்ஸ்ட் எதை பற்றி பேசலாம்?
கிளீன்லினஸ், பாரிஸ் ரொம்ப க்ளீன்.
க்ளீன், யா.
சில இடம் க்ளீன், சில இடம் யா.
சில இடம் கொஞ்சம் வேற மாதிரி.
ஆனால் நேற்று ஒரு இடத்துக்கு போனோம் இங்கே, லூவ்ரே அந்த இடம் பக்கா இப்படி இருந்துச்சு.
லூவ்ரு லூவ்ரு. பக்கா க்ளீன்.
மாப்ள, அந்த ரோட அப்படியே உத்து பார்த்தோம்னா மூஞ்சி தெரியுதா? மூஞ்சி.
ஸோ கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் அங்கே கூட்டிகிட்டு போனீங்கன்னா சாரிலா, நீங்கள் திரும்பி வீட்டுக்கு போகும்போது வெறுங்கையோட தான் போகணும். இங்கிட்டு பார்த்தா எல்வி என்ன, அங்கிட்டு பார்த்தா நைக் என்ன, டியோர் என்னென்னமோ இருக்குது.
நைக்கா அந்த கடைகள், யா, அந்த ப்ரெஸ்டீஜ் கடைகள்.
ஐ மீன் அந்த ஸ்ட்ரீட்டே வந்துட்டு ஒரு எக்ஸ்பென்சிவான ஸ்ட்ரீட்.
யா,
ஆனால் ரொம்ப க்ளீனாக வச்சுருந்தாங்க, நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு.
அங்கே Malaysia-ல இல்லையா அப்படி?
Malaysia-ல அந்த lighting and all, Malaysia Malaysia, France ஃப்ரான்ஸ்லா.
ஆஹா.
அதான் அந்த டிஃப்ரென்ஸை தானே கேட்குறாங்க. இல்லை,
ஸோ Malaysia-ல இருக்கும் சில ஒரு ரெண்டு இடம் இருக்கும். இங்கே வந்து மொத்தமாகவே கொஞ்சம் சுத்தமாக தான் இருக்குது.
ம், மட்டும் க்ளீனாக தான் இருக்குது.
சில இடம் அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் அன்டைடியாக இருந்துச்சு. பட் ஓகேலா,
பட் யா, ஓவரால் க்ளீனாக தான் இருக்குது. பெட்டர், யா, it's க்ளீனாக.
ஓவரால் Malaysia-வோட கம்பேர் பண்ணால் இது கொஞ்சம் க்ளீனாக இருக்குது.
யா, லாங்குவேஜ் எப்படி?
யா,
பிரேக்கிங் பேரியர்ஸ் ஏதாச்சும் இருந்துச்சா? லாங்குவேஜ் பேரியர்ஸ்?
லாங்குவேஜ் நானும் கொஞ்சம் கொஞ்சம் ஃப்ரெஞ்ச்லாம் கற்றுக்கிட்டு வந்தேன். போஷோர், அப்புறம் மெர்சி, அப்புறம் அந்த டெரியா, டெசுலா, இல்லை இல்லை டெசுலா என்னமோ, சாரி
தெரியா தெரியா. என்ன பிஸ்மில்லாவா? Malaysia-ல பாவிக்கிற ஸ்லாங் எல்லாம் இங்க கொண்டு வராதீங்க.
சாரி
சாரி ரகுவரன், சாரி தம்பி.
என்னமோ ஒன்று வருமே, என்னது அது, டெசோலே.
டெசோலே டெசோலே.
கற்றுனேன், கற்றுக்கிட்டேன். அதை சொல்லும் போது அவனுங்களுக்கு புரிய மாட்டுது. இங்கிலீஷ் பேசினாலும் சில பேருக்கு புரிய மாட்டுது. பட் ஒரு ஒரு யா
ஃப்ரெஞ்ச் அது கண்டுபிடிச்சிருவாங்க. என்ன ப்ராப்ளம்னா, இங்கே நீங்கள் லோக்கல்னா நீங்கள் ப்ரொனவுன்சியேஷன் தான் அந்த ஃப்ரெஞ்சில் ரொம்பவே முக்கியம்.
ம்
ஸோ டெசோலே நீங்கள் வேறு மாதிரி கொஞ்சம் சொன்னீங்கன்னா அவங்களுக்கு புரிஞ்சிடும்.
எஸ்
ஓகே, வந்து ஃபாரினர்.
ஆனால் ஆக்சுவலி வந்துட்டு இங்கே அங்கங்கே டிரான்ஸ்லேட்டிங் டிவைஸ் வச்சுருக்காங்க.
ம்
லைக் இப்போ மார்னிங் வந்துட்டு நான் ட்ரெயின் ஸ்டேஷன் போயிட்டு ஒரு ஒன் டே நெவிகோ பாஸ் எடுத்தேன். ஸோ அப்போ வந்துட்டு அவங்க சொன்னாங்க, ஐ மீன் அவங்களுக்கு வந்து என் பாஷை புரியல. So they had a translator, அந்த டிவைஸ் வச்சுருந்தாங்க.
ம்
ஸோ அதில் பேசி அப்புறம் நானும் அதில் பேசி ஸ்மூத்தாக முடிஞ்சிச்சு. ஸோ ப்ளஸ் இங்கே உள்ளவங்க நான் காலையில் நடந்து வரும்போது ஓகே சும்மா தானே நடந்து போகிறோம், போஷோர் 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 சொன்னேன். லிட்டரலி எவ்ரி திங் சிரிச்சாங்க. சில பேர் சொன்னாங்க.
அவங்களுக்கு ஹாப்பி இல்லை, இப்படி சொல்ற யாரா இவன் இப்படி வந்து.
<laughs>
மச்சான், யாரா இவனுங்க? எங்கிருந்துடா வந்துக்கிறானுங்க?
பரவாயில்ல பரவாயில்ல. பில்டிங்ஸ் எப்படிங்க? டாப் டாப்.
பக்கா ப்ரோ, பக்கா பக்கா பக்கா.
அந்த ஆக்சுவலி பிக் டிஃப்ரென்ஸ் இருக்குங்க. நான் Malaysia-ல படித்தேன்ல 6 months.
ம்
So நான் சொன்னேன், அப்பா யாரும் பெருசாக அதை நம்ப இல்லை, because they couldn't imagine என்னத்தை நான் சொல்கிறேன்னு.
யா
பட் இங்கே அந்த சதுர சதுரமாக குட்டி குட்டியாக இந்த மொனோபொலி கேமில் இருக்கும்ல அந்த.
ம் எஸ் எக்ஸாக்ட்லி. எப்படி சொல்கிறதுனா ஒரு மேலேருந்து எப்படி ஸ்ட்ரக்சர் பண்ணி கரெக்டாக cube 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 cube, அதுவும் ஒரே கலர் ஒரே டிசைன்.
யா, ஸோ பார்க்குறதுக்கு ஒரு ட்ரோன் வியூ ஃபுட்டேஜ் இருந்துச்சா செம்மையாக இருக்கும், பியூட்டிஃபுல்லாக இருக்கும்.
நம்ம யா நம்ம ஊரில் வந்துட்டு இங்கே ஒரு கலர் இருக்கும், பச்சை கலரு, சிவப்பு கலர், மஞ்சள் கலரு. ஆனால் இங்கே வந்துட்டு நல்லா ஸ்டாண்டர்டைஸாக இருந்துச்சு.
யா,
அந்த colour and the climate makes the city elegant and suitable place for love.
கொஞ்சம் elegant elegant elegant.
My God, என்ன லேபு சார், என்ன பண்ணிருக்கீங்க? Mind blowing.
One of its kind.
ம்.
ஏன்னா அந்த வைப் கொடுக்குதுங்க. அந்த அந்த யா, ஒன்று பணக்கார வைப், அதையும் தாண்டி என்ன வைப் கொடுக்குதுன்னா அந்த ஃபீல்.
இந்த பணக்கார வைப். ம்.
அது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும்.
Paris வாங்க, Paris வாங்க. என்ன சொல்,
வேற வாங்க, German தம்பி வருப்பாரு.
German தம்பி வருவாரா?
German தம்பி Germany-லேருந்து எங்கள் Paris அங்கேருந்து உங்களுக்காக வருவார்.
Bro, not Germany bro, France ஒன்றும் இல்லை.
நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்க வரணும்னு. அவரே உங்களை கூட்டிட்டு போவாரு.
நானே
செலவெல்லாம் அவரே பார்த்துக்காரு, don't worry.
காசு தானே, இருங்க.
10 வருஷத்துக்கு அப்புறம் நாம மறுபடியும் பிரான்ஸ் வந்திருக்கோம். அது இவருக்காண்ட.
இந்த ஆளு தெரியும்னு கூப்பிட்டு வந்தா கடைசியாக என் கூட சேர்ந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டோம். But yeah,
First day scam
first day அதை பற்றி சொல்லணுமா எதுக்கு?
எப்படி? சும்மா ஒரு ஒன் லைன் எடுத்துடுங்க, கொஞ்சம் சூடான மாதிரி இருப்பாங்கல்ல நம்ம வியூவர்.
ஸோ ஆக்சுவலி வந்துட்டு ஃபர்ஸ்ட் டே வந்துட்டு இறங்கினோடனே கேரடு நார்த்தில் இறங்கினோம்.
ம் ம் கார்டினோனியா
கார்டினாத், சாரி. ஸோ கார்டினாத்தில் இறங்கினோம். அங்கேருந்து ஒரு யா, ஸோ அங்கேருந்து எப்படின்னா ஒரு பின்னாடி வாக்கிங் டிஸ்டன்ஸில் வந்து ஒரு சர்ச் இருந்துச்சு.
ரோட் ட்ரெயின் ஸ்டேஷனுங்க. ம் ம் சாக்ரக்கர்.
என்ன சர்ச் ப்ரோ? சாக்ரக்கர் சர்ச் இருந்துச்சு.
ம்
So it's like one of the biggest church மாதிரி இருந்துச்சு பார்க்குறதுக்கு.
யா
அங்கேருந்து பார்த்தோன்னா ஒரு ஃபுல் பாரிஸ் வியூவே தெரிஞ்சிச்சு.
யா,
செம்ம அழகாக இருந்துச்சு. மேபி அந்த ஃபுட்டேஜ் இருந்துச்சுன்னா later you can show them bro.
blend பண்ணி உள்ளுக்குள்ளே பிளெண்ட் பண்ணலாம். யா,
So என்ன ஆச்சுன்னா, நான் வந்து ஒரு அவ்வளோ பெரிய பேக்லாம் இல்லை, ஒரு சின்ன இல்லை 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 ஒரு ட்ரோலி தென் ஒரு பேக் அவ்வளோதான்.
பெரிய லக்கேஜ் தான், பெரிய லக்கேஜ்.
அது எங்களை பார்த்தோன்னே அந்த பேக் ட்ரோலியை பார்த்தோன்னே வந்துட்டு டூரிஸ்ட்னு இது பண்ணிட்டானுங்க. ஸோ நாங்கள் உள்ளே போடுறோம். அவங்கள எப்படி நான் சொல்கிறது, ஆஃப்ரிக்கன்ஸ், யா ஆஃப்ரிக்கன்ஸ், யா.
ஆஃப்ரிக்கன்ஸ் ஃபியூ ஒன்று இந்த ரெண்டு என்ட்ரி இருக்கு அந்த சாக்ரக்கர்ல.
ஸோ அந்த ஆஃப்ரிக்கன்ஸ் வந்துட்டு நாங்கள் மொதல் கவனிக்கல, நாங்கள் பாட்டுக்கு நேராக போய்கிட்டு இருந்தோம். கடைசியாக வந்துட்டு கையை காமி கையை காமி கயிறு கட்டு, ப்ளீஸ் ப்ரே ஃபார் ஆஃப்ரிக்கா, இது நீ கட்டாட்டி எங்கள் ரிலீஜியஸை நீ மதிக்காத மாதிரி அர்த்தம், please don't disrespect our religious அப்படின்னு சொல்லிட்டு ரிலீஜன்ஸ் யா ரொம்ப அக்ரெசிவாக கை காமி கை காமி.
ம் அந்த மாதிரி அக்ரஸிவா, ரொம்ப அக்ரஸிவா இல்லை பண்றாங்க.
நாங்கள் வந்துட்டு no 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 thanks no thanks no தேங்க்ஸ்ன்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கோம். நிப்பாட்டி நிப்பாட்டி நானாவது முன்னுக்கு கொஞ்சம் வந்துட்டேன். அதுக்கப்புறம் பின்னாடி பார்த்தா இவர் ரெண்டு பேர் ரவுண்ட் அப் பண்ணிட்டாங்க.
மூணு பேர் வந்துட்டாங்க அப்புறம் நமக்கு.
அங்கேருந்து பின்னாடி இருந்து ஒருத்தன் கத்திக்கிட்டே வரான், just don't டிஸ்ரெஸ்பெக்ட்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டே வந்தானுங்க.
ம்
அது அப்புறம் சரி பார்த்தோம், உனக்கு என்னடா பிரச்சனை இப்போ அப்படின்னு கேட்டோம்.
காசு தானே வேணும் ஃப்ரீன்னு சொல்லிட்டு.
அது அப்புறம் கையை காமிச்சு அப்புறம் ஒரு என்னமோ ஒரு கயிறை கட்டி விட்டான். சரி கயிறை கட்டி விட்டு ஸோ ப்ளீஸ் ப்ரே ஃபார் ஆஃப்ரிக்கான்னா சரி நானும் ஓகே முடிஞ்சு, ஓகே அவ்வளோதானே கயிறு தானே, ஓகே கிளம்புவோம், நல்லவனுங்களா இருக்கானுங்களே அப்படின்னு நினச்சி ஒரு வாட்டி எடுத்து முன்னுக்கு வச்சான்.
நல்ல
அவன் வாலெட்டை எடுத்து திறந்து காமிச்சான். சரி எனக்கு என்னமோ 10 ரூபா கொடுக்க போகிறான் போல, 10 யூரோ கொடுக்க போகிறான் இல்லை 20 யூரோ கொடுக்க போகிறான்னு நினச்சா, open your wallet, give whatever money you have inside and then you can go அப்படின்னா.
ம் ம்
நான் பார்த்தேன், அட பாவீங்களா
எனக்கு 2 நிமிஷம் தலை சுத்திடுச்சு.
வந்து இறங்கணுன்னே செய்கிறீங்களாடா. என் அப்பா வீட்டில் சொல்லி அமிச்சாரு, அங்கே போ வாலெட்லாம் உள்ள வெய்யி, வந்து இறங்கினோடனே பார்த்து காசுலாம் கொடுத்துறாதுன்னு. கடைசியாக பார்த்தா இறங்கின கையோட நான் பார்த்தேன்.
கையோடையே நம்ம தானம் பண்ணிட்டு வந்திருக்கோம்.
என் நேரத்துக்கு அங்கே 50 யூரோ தான் இருந்துச்சு வாலெட்டில்.
சரி,
அதை பார்த்து இதெல்லாம் வந்துட்டு கொடுக்க முடியாது, சரி நீ நவுந்து நில்லு. ஏன்னா எனக்கு என்ன பயம்னா வாலெட்டை தூக்கிட்டு போயிடுவாங்கன்னு, இன்னொரு பயம் ஃபோன் தூக்கிட்டு போயிடுவாங்கன்னு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ ரிஸ்ட் ஸ்ட்ராப்லாம் நான் வச்சுருந்தேன் ஃபோனில். ஸோ நான் வந்துட்டு ஃபோனை மொதல் உள்ளே வச்சுட்டேன்.
யா.
உள்ளே வச்சுட்டு அப்புறம் நான் சொன்னேன், okay I can give you but you move away, I take and I give யூன்னு சொன்னேன்.
ம்
அதுக்கப்புறம் நான் தான் அப்புறம் 50 பார்த்தேன், 50 தான் இருக்கே அப்படின்னேன். பரவாயில்ல நான் சேஞ்ச் தரேன்னா, ஓகே நான் உனக்கு 10 யூரோ கொடுக்குறேன், நீ எனக்கு பேலன்ஸ் 40 தான்னேன்.
ம்.
கொடுத்தோன்னே என் கையில் 20 யூரோ கொடுத்துட்டு பாயின்னு சொல்லிட்டான். அதுக்கப்புறம் நான் சொன்னேன், சரி ஓகே இவன் சரிப்பட்டு வர மாட்டான், டே என்கிட்ட சாப்பிட காசு இல்லைடா பாரு, அப்போ தானே பேக்கை தள்ளிட்டு வந்திருக்கேன்.
<laughs> அவன்கிட்டயே கஞ்சி இருக்காரு ப்ரோ நம்ம.
அவங்ககிட்ட
ஐ ஆம் பாவம்.
டேய் என்கிட்ட சாப்பிட காசு இல்லை, ஒழுங்கா பேலன்ஸ் தான். அதுக்கப்புறம் பார்த்தான், சரின்னு சொல்லிட்டு ஒரு 20 எவ்வளோ கொடுத்தான், யா எக்ஸ்ட்ரா ஒரு 10 யூரோ கொடுத்தான். சரி 20 யூரோ போச்சு போ அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு கிளம்பியாச்சு.
நான் ஆரம்பத்தில் 250 தான் கொடுத்தேன் காயின்ஸ். அவன் செம்ம காண்டாயிட்டான், என்ன என்ன இது காயின்ஸ் கொடுத்தேன், இந்த வாட்டி அதே ஜாஸ்தி ப்ரோ அந்த கயிறுக்கு 250 கொடுத்தேன்.
ஓ காயின்ஸ் கொடுத்தீங்களா?
சரி ஏதோ நல்ல மனசுன்னு கொடுத்தேன்.
அந்த கயிறுலாம் 1 யூரோ ஒர்த்து இல்லை,
10 cents கூட இல்லை ப்ரோ அது. அதுக்கப்புறம் உள்ளுக்குள்ளே ஜாக்கெட்டுக்குள்ளே ஒரு பாக்கெட் இருந்துச்சு. ஸோ 5 யூரோஸ் எடுக்கிறேன், அது 20 யூரோ கண்டுட்டான். நம்ம எடிட்டர் ப்ரோ அந்த கரன்சிஸில் போட்டு வருங்க, 20 யூரோனா எவ்வளோன்னு, லைக் I think Malaysian ரிங்கிட்டில் 100 ringgit.
ஓகே அண்ணா.
20 யூரோனா yeah times by 4 5 5 வச்சுக்கோமே 100 ringgit.
Yeah yeah yeah. So பார்த்து தான் அதான் 20 ரூபா 20 ரூபான்னு ரொம்பவே அக்ரெசிவாக காய்ஸ்.
எனக்கு அந்த 20 யூரோ கொடுக்கும்போது லைட்டாக ஐயோ ஒரு நாள் சாப்பாடு காசு போதே, பட் என்ன பண்ணுறது நம்ம.
ஒன்றும் பண்ணல. கூட்டமாக போயிருந்தால் தாக்கி இருக்கலாம்.
யா
ஆனால் அவங்களுக்கும் பயந்தாங்க, போலீஸ்னு சொன்னீங்கன்னா அவங்க விட்டுட்டு போயிருப்பாங்க.
ம்
நாமளும் அப்புறமா இந்த லார்ஜ் ஸ்ரீலங்கன் கம்யூனிட்டிக்கு கேட்டோம். அவங்க கிட்ட இந்த போலீஸ்னு சொல்லி கொஞ்சம் மிரட்டினீங்கன்னா அவங்களே ஓடிடுவாங்க.
எப்
இந்த it's complete illegal அவங்க பண்ணுறது.
எஸ் ஆக்சுவலி ஆனால் நாங்கள் கற்றுக்கிட்டோம் ஒன்றும்.
ஸோ கற்றுக்கிட்டோம். எங்களுக்கு தெரியாது இந்த மாதிரி இப்படி அக்ரெசிவாகவே ஸ்கேம் பண்ணுவாங்கன்னு.
யா
ஏன்னா பவுட் என்ட்ரிஸ் அந்த பில்டிங்கை நீங்கள் பார்க்கணும்னா அவங்களுக்கு தாண்டி தான் நீங்கள் வரணும்.
ம் Yep.
And they will come to you.
So தலைக்கு வந்தது தலைப்பாவோட போச்சு.
So
வந்து ஃபர்ஸ்ட் டேல நாங்கள் okay get the heat of Paris பார்த்துட்டோம்.
அப்படி சரி. இதுதான் நம்மளுடைய ஹீட் என்னன்னு உங்களுக்கு தெரியல. அந்த மாதிரி தான் பாரிஸ் நமக்கு காட்டுச்சு.
ஓகே அதுக்கப்புறம் செகண்ட் டேலேருந்து நான் பார்த்துக்கலாம்.
பார்த்துக்கலாம்னு அடுத்த முறை ஓகே எல்லாம்.
அதுக்கப்புறம் ஸோ ஆல் செட்டு.
நிறைய ஸ்கேம்ஸ் நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த ரோஸ் கொடுத்துட்டு காசு வாங்குறது, இல்லைன்னா ரிங்கை கீழே வீழ்த்திட்டு and then they will say like அந்த ரிங் உங்களுடையதா இந்த வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் காசு வாங்குறது, அந்த மாதிரி பண்ணுவாங்க.
ம்
எதுவுமே இக்னோர் பண்ணுங்க. பாரிஸ் வந்தீங்கன்னா அப்படியே போய்கிட்டே இருங்க,
ம்
அங்க பாருங்க, ஒரு வேஸ்ட் பீஸ் வருது.
அடி வாங்கறதுக்குன்னு அளவெடுத்து செஞ்ச மாதிரி இருக்கான். போயிட்டு வா, போய் புடுறா.
ஒரு ஐ கான்டாக்ட் வச்சுக்க வேணாம், ஐ contact இருக்கக்கூடாது.
பண்ணுவாங்க. Eye contact, யா யா.
நீங்கள் பாட்டுக்கு இங்கே வந்தீங்கன்னா இந்த ஊருக்கார மாதிரி மாறிடணும்.
இல்லைன்னா நீங்கள் தமிழ்லேயே அவங்க கிட்ட பேசுங்க, அவன் ஓடிடுவான்.
யா <laughs>
டேய் என்னடா பண்ண அந்த மாதிரி.
போடலாங்க.
ஏண்டா பார்த்தா, கோவில் என்ன பேட் வேர்ட்ஸ்?
சாரி மாமா.
அவன் தமிழ்லயே பேசுங்க, அவனுக்கு புரியாது, உங்களுக்கும் புரியாது.
இல்லை, நோ மர்சி நோ மர்சி சொல்லிட்டு போயிருங்க.
இல்லைன்னா நோ மெர்சின்னு சொல்லுங்க. அடுத்த முறை நான் அப்படிதான் ஜெயிலர் ஹுக்கும் எல்லாம் பார்த்துட்டு இப்படி பண்ணவனா எப்படி ப்ரோ?
யா, ஹுக்கும் உள்ள இருந்தே ஃபோன் எடுத்து போலீஸ்க்கு தட்டிட்டு இவன்ட்ட காமிங்க.
என்ன ப்ராப்ளம்?
அவன் ஆஃப் பண்ணிட்டு அவன் திருப்பி போயிடுவான்.
யா, சில அந்த பேண்டிட்ஸ்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பேண்டிட்ஸ்ட்ட சம்டைம்ஸ் நைஃபும் இருக்கும்.
யா,
ஸோ கத்தியும் வச்சிருப்பாங்க.
எப்
அதான் ப்ராப்ளங்க. நீங்கள் ஜாஸ்தியாக எகிறினீங்கன்னா சொருகிட்டு அப்படியே ஓடிடுவாங்க.
எப்.
ஸோ அந்த பயம் லைட்டாக இருந்துச்சு.
ஒன்று ஒன்று இதை தவிர்த்து டிராஃபிக் வைஸ் பார்த்தோன்னா இங்கே வந்து டிராஃபிக் நல்லா இருக்கு.
ஒர்த் இல்லை. ம் ம்
ஈச் ஜங்ஷன் நம்ம நடக்கிறதுக்கு வந்துட்டு ஜிப்ரா கிராசிங் இருக்குது, தென் லைட்ஸ் இருக்குது.
யா
அது ஆட்டோமேட்டிக்காக like every 5 minutes or 2 minutes அந்த மாதிரி வந்துகிட்டே இருக்குது.
யா வந்துக்கிட்டு இருக்கும்.
ஃபியூ செகண்ட்ஸ்க்கு ஓடிக்கிட்டே இருக்குது. ஸோ மலேசியாவில் வந்துட்டு நம்ம தட்டணும், தட்டனே அது டேன் டேன் டேன்
<laughs> அது தட்டினாலும் அவங்க நிறுத்த மாட்டாங்க.
சில பேர் நிறுத்த மாட்டானுங்க.
சில பேர்ல நிறைய பேர் நிறுத்த மாட்டாங்க, அப்படியே ஓடுறாங்க.
நான் ஆம் ரெஸ்பான்சிபிள் டிரைவர் இருப்பேன்.
<laughs>
இங்கே நிறுத்திடுறாங்க சில பேர்லாம். ஆனால் இந்த ஊரில் வந்து அவங்களுக்குலாம் தில் அதிகம். நம்ம நடந்து போய்கிட்டு இருப்போம், அவன் பாட்டு கண்ணாடி திறந்துட்டு ஓரமாக போங்கடா அப்படின்னு அவன் ஊர் பாஷையில் ஏசிட்டு போகிறான்
ஏய் சாவுராக்கி, என்ன தண்ணி போட்டு வண்டி ஓட்டுறியா?
New word. இல்ல, பெட்ரோல் போட்டு தான் வண்டி ஓட்டுறேன்.
எல்லாத்தையும்.
ஏன்னா அவங்க பண்ணது தப்பு இல்லை. அப்படி ரெட் லைட்ல அவங்க ஓடிக்கிட்டு இருந்தா எப்படி?
எஸ், அது ஒன்று. சில பேர் ரெட் லைட்ல, ஐயா கரெக்ட், ரெட் லைட்.
யா
அப்புறம் ரோட்டு ஓரத்தில் நடந்து போனாலே வந்துட்டு அங்கே தான் பெடஸ்ட்ரியன் வாக்வே இருக்குல்ல, ஏன் எங்கே நடக்கிறீங்க?
யா, it's completely forbidden. அந்த ஸ்ட்ரீட்லயே பீப்புள் இருக்கக்கூடாது.
யா, ஸோ ஆமாம்.
அதுக்கு தானே நடக்கிற பாதைகள் வச்சிருக்காங்க. Malaysia-ல இல்ல அப்படி.
இல்லை, Malaysia-ல இருக்கு ப்ரோ.
எங்க ஒண்ணும் இல்ல, நடுவுல நடந்துக்கிட்டு இருக்கேன், ஸ்டாப் ஆயிடுச்சு, ஸ்ட்ரீட் வந்துடும்.
இல்லை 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 இல்லை, Malaysia-ல இருக்கு.
Malaysia-ல நீங்க மட்டும் தான், நீங்க என்ன ரூல்ஸ் வைக்கிறீங்களோ அதுதான் உங்களுக்கு.
Very good, very good.
நீங்க உங்களை காப்பாத்திக்கணும். அதான் நம்பர் 1 ரூல்.
இல்லை இல்லை இல்லை, அட்லீஸ்ட் Malaysia-ல நாங்கள் இப்படி கண்ணாடிலாம் திறந்து ஏச மாட்டோம்.
அதுக்கு நீங்க என்ன வேணாலும் பண்ணலாம். ஓகே, அது ஒண்ணு. அவங்க பொலைட்டா.
நாங்களாம் பொலாயிட்டானவங்க, சாந்த சுரூபினி.
ஓவரால் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி?
ஓவரால் not bad. இப்போ தான் 2 நாள், இன்னும் ஒரு 1 வீக் போனால் தான் தெரியும்.
ம்
ஸோ பார்ப்போம்.
இந்த பார்ட்டி சீன்ஸ் அந்த மாதிரி எப்படி Malaysia and Europe
Parties, what you mean? Oh, நேற்று ஒரு Bus பார்த்தோம், பார்ட்டி பஸ்னு.
parties? What do you mean?
உள்ளே ஃபுல்லாக லைட்லாம் போட்டு டான்ஸ் ஆடிட்டு என்னோட கல்ச்சர் செம்மையாக இருந்துச்சு.
ம்
அப்புறம் ஒரு பஸ்ஸில் பார்த்தோம், கீழே வந்துட்டு ஃபுல்லாக செஃப் சமைச்சிக்கிட்டு இருக்காங்க, மேலே எல்லாம் டைனிங்.
ம் ம்
ஸோ அதுவும் ஒரு புதுசாக இருந்துச்சு.
ம்
மேபி பார்த்துக்கிட்டு இருக்கவங்க நீங்கள் இந்தியா, மலேசியா இந்த மாதிரி ஒன்று Malaysia-வுக்கு கொண்டு வரதுன்னா கொண்டு வாங்க. Free business ideas, party bus.
<laughs> பார்ட்டி ஏன்?
ஆனால் Malaysia-வில் கொஞ்சம் கஷ்டம். <laughs> Lot of rules and regulations, bro.
oh Oh
So maybe அந்த டின்னர் இது செய்யலாம் நீங்கள். அந்த டைனிங் பஸ் லைக் மேலே ஃபுல்லாகவே வந்துட்டு உட்காந்து சாப்பிட்ற மாதிரி.
ம் ஆனால் நிறைய பிஸ்னஸ் ஐடியாஸ் இருக்குது. இங்கே Europe-ல நடக்கிறத அங்கே பண்ணலாம், அங்கே நடக்கிறத இங்கே Europe-ல பண்ணலாம்.
யா, எக்ஸாக்ட்லி.
ஸோ யா, பார்த்து பண்ணலாம்.
ஆனால் நேற்று லாச்சப்பல் போனோம். அங்கே இந்தியன் ஷாப்ஸ் எக்ஸாக்ட்லி லைக் Malaysia-வில் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருந்துச்சு.
ம் அது இந்தியன் ஷாப்ஸ் இல்லை ப்ரோ, அது ஸ்ரீலங்கன் தமிழ்.
Yeah. Oh, Sri Lankan தான்.
அந்த மோஸ்ட்லி எல்லாருமே ஸ்ரீலங்கன் தமிழ் தான், ஈழம் தமிழ்.
ஓகே. ஆனால் அங்கே திருநீர், குங்குமம், சந்தனம்லாம் வச்சுட்டு பார்க்கறதுக்கு ஓகே, ஒரு ஹோம்லி ஃபீல் கிடச்சிச்சு.
ஒரு homely feel. Yeah yeah yeah
அதுக்கும் அந்த ஸ்ட்ரீட்குள்ளே நுழைஞ்சாலே ஒரு எப்படி வாசம், சாப்பாடு வாசம், பிரியாணி.
சாப்பாடு வாசம், இந்த பூ மாலையெல்லாம் கட்டிக்கிட்டு அந்த தமிழ் ஃபீலிங்.
யா,
நான் மலேசியா வரும்போது லிட்டில் இந்தியாவுக்கு எனக்கு எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி லைக் இவருக்கு இருந்துச்சு.
ஸோ கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. அதாவது ஒரு சரி நம்ம க்ளோஸ் ஆனவங்க கூட இருக்கோம் இங்கே அப்படின்னு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ நீங்கள் பாரிஸ்லேருந்து திடீர்னு உங்களுக்கு பாரிஸ்லேருந்து வியூவர்ஸ் வந்துட்டாங்கன்னா நீங்கள் லாச்சப்பல் போய் ட்ரை பண்ணலாம்.
ம்.
உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம்.
லாச்சப்பல் லாச்சப்பல் ஒர்த்துங்க. தமிழாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் போகணும்.
யா, எல்லா இந்தியன் ஐட்டம்ஸும் கிடைக்கும்.
எல்லாமே இருக்குது,
பெரிய விஷயம் ஐயா.
எல்லாமே இருக்குது.
ஆச்சிலேருந்து பாபாஸ் கூட இருக்குது, மலேசியா பிராண்ட் பாபாஸ். அழகா பாஸ் தான் இல்லை, ஆனால் பாபாஸ் இருக்குது.
<laughs>
நான் பார்த்தேன் நேத்தி. ஆனால் நானே பார்த்து ஷாக் ஆகிட்டேன், என்னடா பாபாஸ் பாரிஸ் இருக்கு ஒரு ரிச்சாச்சா.
ம். பாபாஸ் வச்சிருக்காங்க இது. <laughs>
Actually not bad.
நான் வேர்ல்டு பூரா ஃபேமஸ்.
ஸோ யா, நிறைய டிஃப்ரென்சஸ் இருக்குது காய்ஸ். ஸோ பார்ப்போம் நம்ம ஆளுக்கு நம்ம எப்படி இடம் டைம் போட்டு இருக்குல்லன்னு.
Yup
so நீங்களும் காய்ஸ் வாங்க. நீங்கள் இப்போ வியூவர்ஸ் நிறைய பேர் ஸ்ரீலங்கா, மலேசியா, இந்தியாவிலேருந்து, துபாயிலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
yup.
So வாங்க, France beautiful country and Paris மட்டும் இல்லை, லியோன் கீழே நைஸ் சிட்டி, செம்ம பியூட்டிஃபுல்லுங்க. ஸோ கண்டிப்பாக வாங்க யூரோப்புக்கு. கொஞ்சம் பணம் தேவைன்னு அது கொஞ்சம்.
கொஞ்சம் expensive, but if you're ஸ்டூடெண்ட்னா ESN கார்டுன்னு ஒன்று இருக்குது, எராஸ்மஸ் ESN card நீங்கள் அப்ளை பண்ணலாம்.
ம். எஸ். இல்லைன்னா இவரை மாதிரி படிக்கிறதுக்கு 2 வீக்ஸில் வாங்க, அவங்களே கொஞ்சம் கட்டுவாங்க.
யா, எக்ஸ்சேஞ்ச் உங்களோட பார்ட்னர் யூனிவர்சிட்டி வந்து கொஞ்சம் வேவ் பண்ணி விடுவாங்க உங்களுக்கு ஃபீஸ்லாம்.
ம்.
தென் எராஸ்மஸ் கார்டு இருந்துச்சுன்னா ESN நீங்கள் ஆன்லைனில் சர்ச் பண்ணலாம்.
யா,
ப்ளஸ் ஃப்ளைட் டிக்கெட்ஸ்க்கு கூட உங்களுக்கு வந்துட்டு ஸ்டூடெண்ட், நீங்கள் ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கவுண்ட் கிடைக்கும்.
அதில் டிஸ்கவுண்ட் தருவாங்க.
10% discount plus 40 kilo baggage கிடைக்கும்.
இல்லை, யா.
சமோ லாட் ஆஃப் நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் நிறைய. ஏன்னா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நீங்கள் நிறைய அலோகேஷன் இருக்குது.
எஸ், இந்த மியூசியம்க்கு free actually for students younger than 25, அந்த மாதிரி ஸ்கீம்ஸ் எல்லாம் நிறைய இருக்குது.
யா, S, நிறைய இருக்குது.
ஸோ ஸ்டூடெண்டாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக பயப்படாமல் வாங்க. இந்த ஸ்கேமை மட்டும் பார்த்துங்க. ஆனால்
யா, ஆக்சுவலி இங்கே நீங்கள் யூபர் இந்த மாதிரி டாக்ஸி எடுக்கணும்னு கேப்லாம் எடுக்கணும்னு தேவையில்லை.
மற்றபடி எல்லாம் சேஃப்ங்க இங்கே.
நீங்கள் ட்ரெயின்லேயே எல்லா இடத்துக்கும் போயிடலாம்.
ம். பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டேஷன் செம்மையாக பண்ணிக்காங்க ஆக்சுவலி.
பப்ளிக், எஸ், அந்த போஷோர் RATPன்னு ஒரு ஆப் இருக்குது.
மெட்ரோலேருந்து you can reach any spot. ம்.
அதில் நீங்கள் போட்டு எங்கே போகணுன்னு சொன்னீங்கன்னா அவங்களே காமிச்சிருவாங்க அழகாக.
அவங்களே காமிச்சிருவாங்க. யா,
So for the past 2 days நாங்கள் வந்து அதை வச்சு தான் ட்ராவல் பண்ணோம். லைக்
எனக்கு நேவிகேஷன் மலேசியாவில் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு ப்ரோ. அங்கே எந்த அந்த ஆப்புகள் எதுவுமே ஒர்க் ஆகலை.
எனக்கும் ஆக்சுவலி மலேசியாவில் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு நான் ட்ரெயின் பாய்க்கிறதுக்கு.
மூவ் it நேரம் ஒரு ஆப்னு காட்டினாங்க. அது பார்த்து ஐயோ, இதுக்கு நாம கிராப்பே எடுத்துன்னு போயிடலாம் போல.
மலேசியாலலாம் ஒரு கிராப்க்கு 90 ரிங்கெட் கொடுத்த ஆள் பார்த்துக்கோங்க, எவ்வளோ பெரிய ஆளுன்னு.
ஐயோ, இதெல்லாம் இப்போ கேட்டாங்களா மறுபடியும்?
நான் பார்த்துட்டு ஐயோ நெஞ்சே வலிச்சிருச்சு. 90 அதில் ஒரு 30 ரிங்கெட் கொடுத்திருந்தா நான் வந்துட்டு உங்களை விட்டுருப்பேன் ப்ரோ.
ஒன்றும் பண்ணல அது. ஐயோ,
90 ரிங்கெட் கொடுத்துட்டீங்களா bro?
Night time new year, so எல்லாம் ஏறிட்டு ப்ரைஸஸ் அங்கே.
ஓகே, ஆனால் யா நெவிகோன்னு ஒன்று இருக்குது, நெவிகோ கார்ட், அது கூட நீங்கள் எடுக்கலாம்.
யா, Paris-ல யா
அது ஒரு 1 வீக் எடுத்தீங்கன்னா zone 1 to zone 5 is like gonna cost you like €30.
13, 12 euros, 12 euros.
So no, €12 is for one day pass.
One day pass. ஆனால் அந்த பேசஸும் இருக்குது.
But yeah.
அந்த நெவிகோ பேசஸ்னால் நீங்கள் ஆல் பாரிஸ் என் பஸ் எடுக்கலாம், மெட்ரோ எடுக்கலாம், any thing, any public Yeah, for one day, and it's €12 only.
Bus, metro, ட்ராம் RERனு ஒன்று இருக்குது.
So அது உங்களுக்கு actually better option.
12 euros. Worth it. இப்போ இது நீங்கள் 1 2 3 days பார்க்க போகிறீங்கன்னா, இதே like one week Monday to Sunday-னா you can purchase the card on Monday only. இப்போ நீங்கள் ஃப்ரைடே வந்துட்டீங்க, பர்ச்சேஸ் பண்ணனா முடியாது, you have to wait until Monday. And நீங்கள் ஒரு சண்டே வந்துட்டா கூட cannot, but you can buy the card beforehand lah.
Yeah.
இப்போ நாளைக்கு உள்ளதுக்கு நான் இன்றைக்கி வாங்கி வச்சுக்கலாம் கார்ட்டை, ஆனால் நாளில் தான் என்னால் பாய்க்க முடியும்.
அந்த மாதிரி பண்ணலாம்.
ஸோ அதனால் இது நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி வேஸ் பாய்ச்சி நீங்கள் காசு சேவ் பண்ணலாம். ஸோ யா, ஆக்சுவலி நீங்கள் கரெக்டாக பிளான் பண்ணணும்.
அந்த மாதிரி தான் பண்ணணும், வேறு வழி இல்லை.
இந்த ட்ரெயின் எடுத்து இந்த இடத்துக்கு போகணும். ஏன்னா நேற்று இவர் ஒரு சேட்டை பண்ணார்,
யா, பிளானிங் தான். நான் என்ன பண்ணேன்?
இங்கே வந்துட்டு திருப்பி அங்கே போயிட்டு திருப்பி இங்கே வந்துட்டு எங்கே ப்ரோ அந்த
எங்கே ப்ரோ லாஜ அதுவே பொங்கல் பானை வாங்கணும், லாஜப்பலுக்கு போகணும் அது.
நாங்கள் நேற்று ஒரு நாள் ஃபுல்லாக பொங்க பானையோட, என் லைஃப்பில் ஃபர்ஸ்ட் டைம் ஈஃபில் டவர் பார்க்குறேன், பொங்க பானை கையில் எனக்கு.
<laughs> சரி, So guys, differences இருக்குது கண்டிப்பாக, நிறைய டிஃப்ரென்சஸ், எஸ்பெஷலி ஃப்ரம் மலேசியா.
But yeah, it's a good experience.
குளிர் எஸ்பெஷலி
குளிர் கையில் வெடிச்சு ரத்தமே வந்துருச்சு.
வெடிச்சு ரத்தம் வந்துருச்சு. ஸோ குளிர் தாங்காதவங்க கண்டிப்பாக அதுக்கேற்ற மாதிரி க்ளோதிங்கை கொண்டு வாங்க.
எப், க்ளோவ்லாம் போட்டுக்கோங்க.
அண்ட் யா, ஸோ அவ்வளோதான் நான் கெஸ்.
Yep,
பாப்போம் என்ன எப்படி போகுதுன்னு. நீங்கள் கண்டிப்பாக பாரிஸ் வாங்க காய்ஸ். நம்ம சேனலுக்கு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னா ஜெர்மன் தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
sure.
வீடியோக்கு லைக் போடுங்க. நம்ம ஜெர்மனியில் நடக்கிற விஷயங்கள் நான் அப்டேட் பண்ணுறேன். அண்ட் I think அவ்வளோதான்.
Like, share, subscribe.
<laughs> Bye, take care.
Bye bye, take care.
<laughs>
நன்றி, நன்றி, நன்றி.